இப்போ நம்ம எங் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காலையில் தான் இருக்கோம். ஆனால் வேறு வேமெண்ட்டில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கதையில் ஒரு ட்விஸ்ட்டு. என்ன ட்விஸ்ட்னா, நம்ம அங்கே பார்க்கிங்லேயே லோடு ஏற்றோன்னு பார்த்தோம். கடைசியில் அங்கேருந்து நம்ம ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வந்திருக்கோம் மூணார் ரோட்டில் கோதம். இப்போ ஒரு எலக்ட்ரிக் கார் வந்து சார்ஜ் போட்டிருக்கு. அப்புறம் இவங்களோட ஆம்பியன்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம ஏன் லாஸ்ட்டுக்கு வந்தோம்னா நமக்கு எப்பயுமே லாஸ்ட்டு தான் பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து ஐஸ் வச்சாச்சு, வாழை இலையை போட்டாச்சு. இப்போ இந்த சைடில் இருக்க மட்டையை வந்து மேலே எடுத்து விட்டுட்டு தார்பாய் போட்டு கயிறு கட்டிட்டு கிளம்ப வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம Sankagiri association bunk, Indian oil பங்க்கில் இருக்கோம். நம்ம காலையில் அஞ்சு மணிக்கே வந்துட்டோம். அப்புறம் செக் பண்ணதில் கடைசியில் அது வந்து ஷேக் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை போவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க மெக்கானிக் அண்ணா. நான் மாற்றி விடுங்கண்ணா என்ன, ஆனால் அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாரு. ஸ்பேரு ஸ்பேருக்கு மட்டும் பெட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை என்னென்னா டைனமோவில் சவுண்டு வருது. இப்போ இங்கே வாங்கி வைக்கலான்னு பார்த்தா ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு மேலே தான் ஸ்பேர் பார்ட்ஸ் கடை திறப்பாங்க. அதான் நீ கிருஷ்ணகிரி போடாங்க, எதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. டீசல் அடிச்சிட்ருக்கோம். இங்கே வந்து இதுக்கு ஒன் ஹவர் லேட் ஆச்சு. நம்ம கூட இப்போ யார் டியூட்டின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜாஃபர், ஜாஃபர் பாய். டீசல் பிடிச்சிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா காரியமங்கலம் தாண்டி போயிட்டுருக்கோம். இப்போ தான் மல்லிகை ஜாமான்லாம் வாங்கினோம். நம்ம அண்ணன் வண்டி தேங்காய் ஏற்றிட்டு போனார் தாசனன்னு சொல்லிட்டு, நம்ம கம்பெனி வண்டி தான். அவர் டெல்லிக்கு தான். அங்கே தேங்காய் இறக்குறது எப்படி லேட் ஆகும். அவர் அரிசி வந்து பத்து கிலோ தான் வாங்கிட்டு போனார். அப்புறம் நம்மக்கிட்ட சொன்னார், நம்ம அவருக்கும் சேர்த்து ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கிட்டு போயிட்டுருக்கோம்.
அப்புறம் நம்ம கூட டியூட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாஃபர், அவர் தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. ஹாய் சொல்லுங்க. அவர் ஏன் இப்போ இப்படி இருக்காருன்னா, அவர் குழந்தை பிறந்திருக்கு, அதனால தான் ஆள் இப்படி இருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ டைனமோ நம்மளுக்கு போயிடுச்சுன்னு சொல்லியிருந்தோம். அது இப்போதைக்கு அது யூஸ் ஆகிட்டு இருக்கு. வழியில் எங்கேயாவது வேலை வச்சிருச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு சேஃப்டிக்காக ஸ்பேரில் டைனமோ வாங்கிட்டோம். அப்புறம் ஜாயிண்ட் பெட்டுமே வாங்கியாச்சு. ஜாயிண்ட் பெட்டு வந்து சங்ககிரியில் நமக்கு வாங்கி வச்சிட்டாங்க. இது வந்து நம்ம கிருஷ்ணகிரி டோல்கேட்டில் தான் வாங்கினோம். இதோட ஒரிஜினல் எம்ஆர்பி வந்து பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஒரிஜினல் எம்ஆர்பி. ஆனால் நம்ம வாங்கினது ஏழாயிரத்தி எட்நூறுபாய்க்கு வாங்கியிருக்கோம். பிஎஸ் ஃபோரு ஃபிஃப்டி ஃபைவ் ஐம்பத்தஞ்சு ஆம்ஸு இந்த இருக்கு பாருங்க. ஸ்பேரில் வாங்கியாச்சு. அடுத்து இது பெட்டு காமிக்கிற பாருங்க, ஜாயிண்ட் பெட்டு இது வாங்கியாச்சு. கடவுளை வேண்டிப்போம் போயிட்டு வர வரைக்கும் எதுவும் நடக்கூடாதுன்னு. அதான் வந்து இது டைனமும் வேலை வைக்கக்கூடாது, பெட்டும் எதுவும் ஆகக்கூடாது. மழை ஃபாஸ்ட்டாக வந்தாலும் பரவாயில்ல, சும்மா அவ்வளோதான் நின்றுச்சு போல். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோலையாரில் இருக்கோம். இங்கே வந்து ஒரு முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு டிராஃபிக். மேப்பில் பார்த்தா ஒரு ஹாஃப் அன் ஹவர் காமிக்குது, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் காமிக்குது டிராஃபிக். என்னன்னே தெரியலை. இந்த சிங்கிளில் நமக்கு நிறைய சோதனை. டயர் வெடிச்சிச்சு, டிராஃபிக்.
எதுவாக இருந்தாலும் பார்ட்டி ஒத்துக்க மாட்டாங்க, அவங்களுக்கு சொன்ன டைமுக்கு போகணும். என்ன டிராஃபிக்கு எதனாலனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ தமிழ்நாட்டு வண்டி வந்து ஆப்போசிட்டில் வந்தால் கேட்கலான்னு பார்த்தாலும் எந்த வண்டியும் வரல. எப்போ போய் சேர்றதுன்னு தெரியல. இருக்க இருக்க ஃபஸ்ட்டு நம்ம வண்டி நிறுத்தும் போது இருபத்தி மூணு நிமிஷம் காமிச்சுது டிராஃபிக்கு. அடுத்து இருக்க இருக்க இப்போ வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் காமிக்குது டிராஃபிக் மேப்பில். கதை முடிஞ்சுது. ஒரு ஆக்சிடென்டா ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஆக்சிடென்ட்லாம் தெரியல. தமிழ்நாட்டு வண்டி ஆர்விஆர் வந்துச்சு ஆப்போசிட்டில். என்னண்ணா அப்படின்னு கேட்டேன், ஆக்சிடென்ட் தான், நாலு மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவ்வளோதான். நாலு மணி நேரம்லாம் ஆயிடுச்சுன்னா நம்ம டைமுக்கு போக முடியாது. டென்ஷனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் ஆப்போசிட்டில் வண்டி போச்சு, இப்போ அதுவுமே பிளாக் ஆகி நின்றுட்டுருக்கு. பலாக்கா வண்டி ஒன்று வந்து ஆப்போசிட்டில் போச்சு, அதுவுமே டிராஃபிக் ஆகி தான் நின்றுட்டு இருக்கு பாருங்க. அது யூபினா கேஆர்என் யூபி, டெல்லி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க டிராஃபிக் கேபின் மேலேருந்து வியூ காமிக்கிறேன். வியூ இல்லை, பார்ட்டிக்காகவும் இந்த வீடியோ, ஏன்னா சொல்லியிருக்கோம் டிராஃபிக்னு, அப்புறம் அவங்களுக்கு நம்பணும்ல, அதனால். அங்கே பாலத்து மேலே வண்டி நிற்கிது பாருங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே ஜூம் பண்ணால் தெரியாது, அவ்வளோதான் ஃபோக்கஸ் ஆகும் ஜூம் பண்ணால்.
இப்போ இந்த டிராஃபிக் ஆனது எனக்கு எதை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகப்படுத்துது, போன வருஷம் இதே டைமில் வந்து கோலையார் ஆர்டிஓ நம்ம தமிழ்நாடு டிரைவருங்களா அதை பலாக்கா ஏற்றிட்டு போகும்போது அடித்து பிரச்சனை பண்ணி அதில் வண்டி என்ன டிராஃபிக் ஆச்சுல்ல, அந்த இதுதான் ஞாபகம் வருது. இப்போ டிராஃபிக் இது ஆர்டிஓ நிற்கிறதும் இன்னும் ஒரு என்ன ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் இருக்கும். அங்கே தான் கரெக்டாக ட்ரா ஆக்சிடென்ட் மாதிரி எனக்கே ஒரு டவுட் வருது. ஏன்னா அந்த இடத்துல தான் காமிக்குது, அந்த இடம் வரைக்கும் தான் டிராஃபிக் காமிக்குது. அதனால என்னன்னு சரியாக தெரியல, கிட்ட போனால் தான் தெரியும், பார்ப்போம். ஆப்போசிட்டில் வண்டி விட்டாங்களா என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வண்டியும் ஆப்போசிட்டில் வந்துட்டுருக்கு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை ஆகுது. இப்போ தான் கொஞ்சம் மூவ் ஆகுது. இப்போ தான் நம்ம அந்த பாலம் ஒன்று சொல்லியிருப்போம் வீடியோவில், அதுக்கிட்டே வந்திருக்கோம். அந்த பாலம் தெரியுது பாருங்க, அப்படியே வண்டி மூவ் ஆகுது. ஆப்போசிட்லுமே டிராஃபிக். அப்புறம் எல்லாருமே ஆப்போசிட்டில் போனாங்களா, அதில் இப்போ இந்த ட்ராக் தான் போகுது, அதில் எதுவும் போகலை. அப்படியே நின்று கீரை மாற்றினா பதினோரு மணிக்கு நின்னோம், அஞ்சரை ஆயிடுச்சு. பார்ட்டி வேறு எப்போ வரீங்க எப்போ வரீங்க கேட்டுட்ருக்காங்க. ஏன்னா நம்ம வரமாட்டேன்னு சொன்ன மாதிரி.
கோபிக்கு வந்துட்டேன் பாட்டி. வந்துட்டேன்.
பார்ப்போம். ஆனால் டைமுக்கு போக முடியாது, லேட் ஆயிடுச்சு, லேட் ஆகிடும்.
பால் ஒரு பால்.
அது எதனால தான் டிராஃபிக்னு போயிட்டு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பார்ப்போம் என்ன பெரிய ஆக்சிடென்ட்டுன்னு.